சீமானுக்கு எதிரான வழக்கில் நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கியிருக்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன சுரேஷ்?
வணக்கம். அதாவது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியில நீதித்துறையை அவமதிக்கக்கூடிய வகையிலும் நீதிமன்ற செயல்பாடுகளை மோசமாக விமர்சிக்கக்கூடிய வகையிலும் பேசியிருப்பதால் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் என்பவர் காவல்துறைக்கு புகார் அளித்திருந்தார். அந்த புகார் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால எழும்பூர் நீதிமன்றத்துல தனிநபர் புகார் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த தனிநபர் புகார் மனுவும் எழும்பூர் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. அந்த தள்ளுபடி செய்யப்பட்ட உத்தரவை எதிர்த்து வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் இந்த எழும்பூர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ரத்து செய்து தன்னுடைய புகாரின் அடிப்படையில சீமானுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் Seeman மீது நடவடிக்கை எடுக்க மறுத்த அந்த எழும்பூர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளை கேட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அந்த உத்தரவுகள் இன்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்டன. அதன் பிறகு இந்த வழக்கினுடைய விசாரணை நீதிபதி வேல்முருகன் மேற்கொண்டார். இந்த விசாரணையின் போது மனுதாரர் தரப்புல Seeman நீதித்துறை பற்றி கண்ணிய குறைவாக பேசியிருக்கிறார் என்று குறிப்பிட்டார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி Seeman பேசியதில் இந்த சம்பவம் மட்டும்தான் அவமதிக்கும் வகையில் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் Seeman பேச்சுக்களை கேட்டால் குறைந்தபட்சம் 100 வழக்காவது பதிவு செய்ய வேண்டி வரும், நீங்கள் இந்த ஒரு சம்பவத்தை இந்த ஒரு பேச்சை தான் கேட்டிருக்கிறீர்களா என்று மனுதாரர் தரப்பிட்டு கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கு தொடர்பாக, அதாவது சீமானுடைய பேச்சு குறித்த பென்டிரைவ் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பென்டிரைவை ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இந்த வழக்குல உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று கூறி இந்த வழக்கினுடைய விசாரணையை நீதிபதி வேல்முருகன் ஜூன் மாதத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.